தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டுமாய் இந்த ஆராதனைக்கு அன்போடு உங்களை அழைக்கிறேன். ஆண்டவர் நல்லவர், உங்கள் வாழ்க்கையில் நல்லது, மகிழ்ச்சி, ஆசீர்வாதங்கள் நிறைவாயிருக்கும். குறிப்பாக இப்பொழுது வியாழக்கிழமை குழந்தைகளெல்லாம் ஒப்புக்கொடுக்கும். இன்றைக்கு அன்பர்களே, மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஏழாவது வார்த்தை, பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம். அவர் சொல்றாரு, நம்ம ஆன்மீகம் எப்படி இந்த வாரம் முழுவதும் ஆன்மீகத்தை பத்தி தான், அதை வேறு பார்வையில் ஆண்டவர் காட்டுகிறார், விசாலப்படுத்தி காட்டுகிறார். நீங்கள் இறைவனிடம் ஜெபிக்கிற பொழுது பிற இனத்தவரை போல பிதற்ற வேண்டாம். ஒரு முறை திருத்தணியில சென்ற வருடம் நான் திருப்பலி நிறைவேற்றுகிற மாலை திருப்பலி, ரொம்ப பெரிதெல்லாம் தினந்தோறும் திருப்பலிக்கு வரமாட்டாங்க, ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் வருவாங்க. அப்போ ஒரு நாள் ஒருவர் வருகிறார், பூசை முடிஞ்ச உடனே மாலை திருப்பலி, தினந்தோறும் தினசரி திருப்பலி தான். இப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி மைக் சவுண்டு, ஆரன் சவுண்டு கொஞ்சம் அதிகமாக கேட்குது, கொஞ்சம் குறைங்க ஐயா அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லைங்க, நான் இப்போ தான் அரை மணி நேரம் பூசை தான் ஒரு நாளைக்கு, யாராவது கேட்பாருங்களே அவர் சொன்னார், சரிதான் ஐயா, ஆனால் இது எக்ஸாம் காலகட்டமாக இருக்குது, பிள்ளைங்கள்லாம் படிக்கிறாங்க, நாங்கள் பிள்ளைகள் வெளியில் வைத்து படிக்க வைக்கிறோம், கொஞ்சம் குறைச்சிக்கோங்களேன் என்று சொன்னார். எனக்கு அது நியாயமாகப்பட்டது, உடனடியாக அதை குறைக்க சொன்னேன். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால் நண்பர்களே, இன்றைக்கு நம்ம ஆன்மீகம் எப்படி இருக்கிறது? தம்பட்டம் அடிப்பது ஆன்மீகமாக, பெரிய பெரிய ஒலிபெருக்கிகளை வைத்து ஆன்மீகமாக, இது தவறு என்று நான் சொல்லலை, மீண்டும் சொல்றேன், தவறு என்று சொல்லலை, இது தேவையான இடமா இருக்கிறதா, இதனால் யாருக்கு என்ன தொந்தரவு இருக்கிறது என்றும் கிறிஸ்தவர்கள் பார்க்க வேண்டும். எனக்கு இருக்கிறது நான் சரியாக செய்கிறேன், ஆடம்பரமாக செய்கிறேன் என்ற பெயரில பெரிய பெரிய ஒலிபெருக்கிகள் வைத்து பிற சகோதர சகோதரிகளை, பிற மத சகோதரி சகோதரிகளை துன்புறுத்துவதா நமது ஆன்மீகம்? அவர்களை ஈர்ப்பதல்லவா நமது ஆன்மீகம்? எனவே இதைத்தான் ஆண்டவர் சாடினார். இதைத்தான் இயேசுவின் காலத்திலே மத்தேயு நற்செய்தி ஆறாவது அதிகாரம் ஏழுல பதினைந்து வரை உள்ள இறை வார்த்தையில யூதர்களுடைய ஜப வழிபாடே அப்படித்தான் இருந்தது. பிறர் பார்க்க வேண்டும் என்று ஜெபித்தார்கள். அவர்களுடைய சட்ட திட்டங்கள் அப்படித்தான் இருந்தது. ஏனென்றால் அவர்கள் நின்று கொண்டு ஜெபிக்க வேண்டும். நின்று ஜெபிக்கிற பொழுது மக்கள் பார்ப்பார்கள், நின்று கொண்டு ஜெபிப்பார்கள். அது அவர்களுக்கு பிறர் பார்க்க வேண்டும் என்று ஜெபிப்பதற்கு அது ஒரு வழியாகவே இருந்தது. அவர்கள் கரங்களை விரித்து தான் ஜெபிக்க வேண்டும். அந்த கரங்களுடைய அவர்கள் கைகள் வானை நோக்கிய வண்ணமாய் இருக்க வேண்டும். இரு கரங்களை விரித்து ஜெபிக்க வேண்டும். எனவே அது அவர்கள் பிறர்கள் பார்க்க வகையிலே இருந்தது. அதை விரும்பியே அவர்கள் செய்தார்கள். அவர்கள் சிரம் தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். நின்று கொண்டு கரங்களை உயர்த்தி சிரம் தாழ்த்தி ஜெபிக்க வேண்டும். இருமுறை ஜெபிக்க வேண்டும். காலையும் ஜெபிக்க வேண்டும், மாலையும் ஜெபிக்க வேண்டும். எனவே அவர்கள் எங்கெல்லாம் இருந்தார்களோ அங்கேயே ஜெபித்தார்கள். நல்லதுதான், எங்க இருந்தாலும் அங்க ஜெபிக்கணும், இருக்கிற இடத்துல ஜெபிக்கணும். ஆனால் எந்த நோக்கத்தில் ஜெபிக்கிறோம்? பிறர் பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோமா? என் தேவன் பார்க்க வேண்டும், என் இயேசு பார்க்க வேண்டும், என் கடவுள் பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோமா என்பது மிக மிக முக்கியம் அன்பர்களே. எனவே இயேசுவில் பிரியமான இறை உறவுகளை, பல இடங்களில இப்படி ஒலிபெருக்கிகளை வைத்து தேவையான ஒரு ஞாயிற்றுக்கிழமையில் அதை செய்கிறோம், மக்கள் நிறைய பேர் வராங்க, அதை செய்கிறோம் என்பதை நான் தவறு என்றோ சொல்லவில்லை, அதை பற்றி அல்ல. ஆனால் ஆட்களே வராத நேரங்களில் கூட நாங்கள் ஜெபம் செய்கிறோம் என்று பிறர் காட்ட வேண்டும் என்பதற்காக மற்றவர்களை துன்புறுத்துகிறோமா? யோசித்து பார்ப்போம். அப்படி அப்படி நாம் செய்கிறோம் என்றால் அதைத்தான் ஆண்டவர் சாடுகிறார், அதைத்தான் வேண்டாம் என்று சொல்கிறார். நீ ஜெபிக்கிற பொழுது நீ உள்ளறைக்கு சென்று நீ மறைவாய் ஜெபி, மறைவாய் உள்ளதை காணுகிற உன் தந்தை உனக்கு நிறைவாய் அளிப்பார் என்று சொல்லுகிறார் என்றால் என் ஜெபம் எப்படி இருக்கிறது? நான் ஜெபிப்பதை பிறர் பார்க்கணும் அவசியமே கிடையாது. நீங்கள் ஜெபிப்பதை நான் பார்க்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உங்கள் தேவன் பார்த்தால் போதும், உங்கள் தேவன் கேட்டால் போதும். இந்த சமூகம் கேட்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. உன் செயல்களை பார்த்து அவர்கள் வரணும். ஓ கிறிஸ்தவர்கள் கத்தி ஜெபிக்கிறாங்க வருவது அல்ல. ஓ கிறிஸ்தவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று வரணும். ஓ கிறிஸ்தவர்கள் உதவி செய்கிறார்கள் என்று வரணும். ஓ கிறிஸ்தவர்கள் கல்வி உதவி செய்கிறார்கள் என்று வரணும். ஓ கிறிஸ்தவர்கள் விட்டு கொடுக்கிறார்கள் என்று வரணும். ஓ கிறிஸ்தவர்கள் மன்னிக்கிறார்கள் என்று வரணும். அப்படி வருவார்களே ஆனால் அதுதான் ஆன்மீகம், அதுதான் உண்மை கிறிஸ்தவம். அப்படி வாழ ஜெபிப்போம். குறிப்பா இன்றைக்கு வியாழக்கிழமை குழந்தைகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். என் ஆன்மீகம் எப்படி இருக்கிறது? நான் பிறர் பார்க்க வேண்டும் என்று ஆன்மீக காரியங்களில் கோயிலுக்கு காசு கொடுக்கறதா இருக்கட்டும், கோயிலில் போய் வேலை செய்யறதா இருக்கட்டும், நம்ம ஆன்மீகத்துல என்னவெல்லாம் செய்யறோமோ அதெல்லாம் பிறர் பார்க்கணும்னு செய்யறோமா? அவங்க முன்னாடி நம்ம குடும்பம் இப்படி நிக்கணுன்றதுக்காக கோயில்ல செய்யறோமா? இல்ல உண்மையாகவே ஆண்டவர் மேல தாகத்துல ஆண்டவருக்காக செய்கிறோமா? சிந்திப்போம். நன்றி ஆண்டவரே, வல்லமைக்கு நன்றி அப்பா, ஆசீர்வாதத்துக்கு நன்றி ஆண்டவரே, கிருபைக்கு நன்றி. குறிப்பாய் ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஜெபிக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்காக ஒப்பு கொடுக்கிறேன். ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். குழந்தை பாக்கியத்துக்காய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒவ்வொரு தம்பதியர்களையும் ஒப்பு கொடுக்கிறேன் அப்பா, ஆசீர்வதிங்க. ஓ குழந்தை இயேசுவே, உமது வல்லமையான இரக்கத்துல குழந்தைகள் ஆசீர்வாதம் பெறுவார்களாக. குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிற தம்பதியர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. உடல் நோயினால் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். உடல் பலவீனத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். எப்பொழுதுமே சோர்வாக இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே நீங்க தொடுங்க அப்பா. ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா உங்கள் வல்லமை, உங்கள் வல்லமை, உங்கள் வல்லமை இந்த பிள்ளைகள் மீது நிறைவாய் இருக்கும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாய் ஆண்டவரே நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க தொடுங்க. வல்லமையான இறைக்கிருபையிலே உங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் சுகமாய் ஞானத்தோடு குழந்தை ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வாழ்வீர்கள். உங்கள் வீடு சாட்சியமாய் இருக்கும். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திரு உடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உண்மையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.